நான் தான் சொன்னேன் கேட்டியல கொங்கா பயல. எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன், எவ்வளோ நஷ்டம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்களா?
ஒத்துக்கிறேண்ணே, ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேண்ணே.
ஒத்துக்கிறேன்ல, சொன்னல உனக்கு இங்கே வான்னு சொன்னேனா இல்லையா?
ஆ ஆ, சொன்னேன் சொன்னேன் சொன்னேன்.
ஏன் கேட்கல?
சரி, இனிமேல் கேட்டுக்கிறேண்ணே.
அறிவு கிட்ட போச்சு அந்த டயத்தில்.
நான் இந்த இடத்துல வாங்கிக்கிறேண்ணே.
எத்தனை வாட்டி நான் படிச்சு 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 எத்தனை வாட்டி வந்து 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 குத்திடுவேன்.
சரி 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 சரி, இரு இரு இரு, கூட்டுறாரு. கேட்டுக்கிறேன் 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 கேட்டுக்கிறேன்.
கேப்பியா? இனிமே கேப்பியா? சொல்றது வாங்குறியா? ஓடு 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 ஓடு.
நிஜமா நிஜமா ஓடிடுறேன் ஓடிடுறேன், கேட்டுக்கிறேன்.
நீங்களாச்சும் கேளுங்க. கோயம்புத்தூரில் மலுமிச்சம்பட்டியில் வந்து ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்னு அப்படின்னு ஒரு ஃபேக்ட்ரிங்க. இந்த ஃபேக்ட்ரியில் தான் அந்த கொங்கா பெருக்கு சொன்னேன் பெட்டு வந்து வாங்கினான்னு. வெளியே கொண்டு போய் 20,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த கடையில் அதே பெட்டு வந்து 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. 20,000 ரூபா கொடுத்து நஷ்டமாகி போச்சு இல்லைங்க. நீங்களா சொல்கிற கேளுங்க. வாங்க, அந்த ப்ளூ ஸ்டார் ஃபேக்ட்ரி மெத்த ஃபேக்ட்ரி உள்ளே போயிட்டு மெத்தெல்லாம் என்ன ரேட்டில் இருக்குது? 1000 ரூபாலேருந்து இங்கே மெத்த இருக்குங்க. 1000 ரூபாலேருந்து மெத்த தயார் பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் வீடு வரைக்கும் வரும். வீட்டில் நீங்கள் வரணும்னு தேவை கிடையாதுங்க. மெத்தை நீங்கள் வாங்கினது உங்கள் வீடு வரைக்கும் வரும். அதுக்கு முன்னாடி இந்த மெத்தை எப்படி தயார் பண்ணுறாங்க, இங்கே என்னென்ன மெட்டீரியல் மெத்தை வச்சுருக்காங்க, என்னென்ன மாடல் வச்சுருக்காங்க, எவ்வளோ ரேட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு ஃபுல் டோட்டலாக வந்து பார்க்கலாம். எப்படி தயார் பண்ணுறாங்கன்றது நான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்கள் தான் ப்ளூ ஸ்டார் ஃபேக்ட்ரி ஓட ஓனர்.
ஆமாண்ணா.
மேட்ரஸ் தயார் பண்ணுறீங்க, ரெடி பண்ணுறீங்க, எல்லாமே இங்கே தான் A to Z.
ஆமாம், தயார் பண்ணுறேண்ணா, ரெடி பண்ணுறீங்க. எல்லாமே இங்கே தான், A to Z.
அதாவது இந்த வீடியோவில் வள வளா கொல கொலான்னு எதுவும் இல்லை.
ஆ
மெத்தையில் என்னென்ன ரேட் இருக்குது, என்னென்ன தரம் இருக்குது, எப்படி தயார் பண்ணுறீங்க, மக்கள் எப்படி வாங்கலாம், அப்படி வாங்கினா மக்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படின்னு A to Z full detail தான் வீடியோ உடச்சி உடச்சி புட்டு புட்டு வைக்கிறீங்க.
ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன், சொல்லிடலாம்.
ஓகேவா? சொல்லிடுறீங்களா? நான் போகிறேன், மக்களை கேட்டுங்க. எனக்கு ஒரு வேலையாக இருக்கு, நான் பிஸியாக இருக்கேன், போயிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே ஒரு சொல்லிடுவாப்பில் சொல்லிடுங்க.
ஓகே, கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
ஓகே, பாய்.
வணக்கம், ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் கோயம்புத்தூருங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா மலுமிச்சம்பட்டியில் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. பொள்ளாச்சி ரோடுங்க, பொள்ளாச்சி பாலக்காடு ரோடு லொக்கேட் ஆயிருக்குது. இப்போ அவர் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன மெத்தை இருக்குது, எந்தெந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், அதோட ப்ரைஸ் என்னங்கிறத சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1000 ரூபாயிலேருந்து மெத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த குல்ட்டு பெட்டு பார்த்தீங்கன்னா வெளியே 2000 ரூபா 3000 ரூபான்னு வித்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய குல்ட்டு பெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1000 ரூபாயிலேருந்து கொடுத்துருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வேரியன்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அந்த கலர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்துட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் என்னன்னா இது வந்து வாஷபிள் தான் உங்களுக்கு. இதுவும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி குல்ட்டு மேட்ரஸ் எல்லாமே வந்துட்டு எப்பவுமே ரெடியாகவே இருக்கும். என்ன சைஸில் வேணாலும் பண்ணிக்கலாம். சிங்கிள், டபுள், குயின், கிங்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் சைஸில் ஏதாவது வேணும், ஒரு ஃப்ளோர் இருக்குது, அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து இந்த குல்ட்டு பெட்டு போட்டு வச்சுக்கிறேன். குழந்தை தவழ்ற மாதிரி இருக்குது, கீழே விழுந்து அடிபடுது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குல்ட்டு பெட்டு உங்கள் ரூம்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோம் பெட்டுங்க. பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கடையிலுமே இந்த மாதிரி ஃபோம் பெட் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி 4 இன்ச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோம் பெட்டு ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம் போட்டு கொடுத்துருவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சிங்கிள் வாங்கினீங்கன்னா ஒரு 7000 8000 இருக்கும். இதுக்கு மேலே இது பாருங்க, இந்த மாதிரி அக்குபஞ்சர் மசாஜ் ஃபோம் போட்டு கொடுத்துறாங்க. நார்மல் ஃபோம் இல்லாமல் இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி அக்குபஞ்சர் மசாஜ் ஃபோம் போட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் வரும். இது 6 இன்ச்சு 6 இன்ச்சு திக்னஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பில்லோவோட உங்களுக்கு 6000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிங்கிள் காட் எடுத்தீங்கன்னா 6000 ரூபாயில கொடுத்து ஒரு பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்து 3 வருஷம் வாரண்டி கொடுத்து டெலிவரி வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காயர் மேட்ரஸ் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் ஒரு காயர் மேட்ரஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த காயரோட திக்னஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்மளோட காயர் வந்து நல்ல டென்சிட்டிங்க, 85 டென்சிட்டியில் பண்ணுறாங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி super soft cushion, 32 density cushion, normal foam எல்லா பக்கம் போட்டு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங் பெட்டுக்கு வந்து நம்ம ஒரு ஃபோம் யூஸ் பண்ணுவோம். அதே ஃபோமை வந்து இந்த காயர் மேட்ரஸ்க்கும் போட்டு கொடுக்குறோம். இதுக்கு சிங்கிள் கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரின்னு சொல்லி எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்குங்க. நீங்கள் அடுத்தது பார்க்கணும். இப்போ ரொம்ப பேசிக்காக இந்த மாதிரி எல்லா பக்கமுமே வந்துட்டு இந்த மாதிரி பெட்டு தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறோம்னா ஸ்ப்ரிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் மாடல். இது பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஸ்டீல்லே பண்ணுது. பாருங்க, இந்த மாதிரி நல்ல கம்ஃபர்டபுளாக கூல். இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1500 GSM போட்டு ரெண்டு பக்கம் குல்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு 8 இன்ச் திக்னஸில் வரும். இது டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸ் எப்படியும் ஒரு 20,000 ரூபாய் இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டியாக 8 இன்ச்சில் ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணுற மெத்த நீங்கள் கேட்டாவே ஒரு குயின் சைஸு உங்களுக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் வரும். நான் உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு தரேன். 2 பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, டெலிவரி, 5 வருஷம் வாரண்டியோட இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கேன். இல்லை அதை விட இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வேணும், இது பேசிக் ஸ்ப்ரிங், இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஒரு ஸ்ப்ரிங்லேயே வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது ஜீரோ டிஸ்டர்பன்ஸ். இங்கே பாருங்க, அந்த மாதிரி முட்டி வச்சு இவ்வளோ தூரம் உள்ள போகிறேன், இது எவ்வளோ தூரம் உள்ள போகுதுன்னு பாருங்க. இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் உட்கார்ந்த உடனே அப்படியே உள்ள போயிட்டு இந்த இடுப்பெல்லாம் உள்ள போய் நல்லா கடலில் மிதக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு மேட்ரஸ் தான் இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இதோட 8 இன்ச் திக்னஸ் நீங்கள் நார்மலாக ஒரு கடையில் போய் கேட்டிங்கன்னா 25,000 30,000 கொடுப்பாங்க. ஆனால் வந்து நான் 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. 13,000 ரூபாய்க்கு 2 பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, டெலிவரி, 7 வருஷம் வாரண்டியோட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ஸ்ப்ரிங்கை விட இன்னும் கம்ஃபர்டபுளாக வேணும், இன்னும் நல்லா மிதக்கிற மாதிரி இருக்கணும், 5 ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்ணியிருக்கேன், அப்படியே நல்லா ஹைட்டாக இருக்கும் அப்படின்னா பண்ணி கொடுத்துடலாங்க. இங்கே பாருங்க, அதே பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்கு, அதே ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் மேட்ரஸ் தான். இதுக்கு மேலே இந்த மாதிரி 2 இன்ச்சு குஷன், இந்த மாதிரி குஷன் போடும்போது இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் உள்ள போகுது பாருங்க. நான் இவ்வளோ தூரம் குதிக்கிறேன், பக்கத்தில் வந்து உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை இருக்காது. நல்ல கடல் கப்பலில் மிதக்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல ஜாலியாக இருக்கும். இந்த கப்பல்ஸ் மேட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க பக்கத்தில் படுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும், 5 ஸ்டார் ஹோட்டல் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அது இதாங்க 10 இன்ச்சு திக்னஸ் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 45,000 50,000 ரூபா. பிராண்டடில் வாங்கினா கண்டிப்பாக அந்த ரேட் இருக்கும். பிராண்டடுக்கு ஈக்குவலான குவாலிட்டியில் 10 வருஷம் வாரண்டியோட குயின் சைஸ் 18,000 ரூபாங்க. 6க்கு 6.25 22,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 6.25க்கு 5 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 10 வருஷம் வாரண்டி, 2 பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட், இது எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான மேட்ரஸும் நம்ம பேசிக்லேருந்து இந்த மாதிரி ஹை குவாலிட்டி வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கேங்க. இப்போ நீங்கள் பார்த்து எல்லாமே காமிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்கில் காமிச்சிக்கிறேன், பாக்கெட் ஸ்ப்ரிங், பாக்கெட் ஸ்ப்ரிங்கில் குஷனை காமிச்சிட்டேன். இப்போ நீங்கள் ட்ரெண்டிங்கில் இருக்க அந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ் நிறைய பேர் யூஸ் பார்த்துருப்பீங்க, யூஸ் பண்ண ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த ஸ்ப்ரிங்கில் யூஸ் பண்ண முடியுமானா 100% முடியும். செம கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் மேலே போட்டு உங்களுக்கு ஃபோம் போட்டு காமிக்கிற விட இந்த மாதிரி ப்ரீமியமான லேட்டெக்ஸ் இங்கே பாருங்க, இது எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. 7 ஜோன் இருக்குங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் என்ன பண்ணாலுமே பிஞ்சு வர்றதோ குழி விழுகிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நல்ல குஷனிங் இருக்கும், நல்ல குஷனிங் இருக்கும், ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். இந்த டையிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி குவாலிட்டியாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் வராது, அதே மாதிரி ஹீட் வராது. உங்களுக்கு பெட்டு வந்து முக்கியமாக குழி விழுகிறத பார்த்து பிரச்சனையே குழி விழுகிறது தான். அந்த குழி விழுகிற பிரச்சனை இந்த மெத்தையில் வரவே வராது. லேட்டெக்ஸ் போட்டிங்கன்னா குழி விழுகிற பிரச்சனை வரவே வராது. இந்த லேட்டெக்ஸ் போடும்போது வாரண்டி 10 வருஷம் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. அதாவது நீங்கள் வந்து ஒரு பெட்டை எடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தா நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம். ஆனால் லேட்டெக்ஸை போட்டு நீங்கள் வாங்கும்போது ஒரு பெட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பெட்டில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து செக் பண்ணிட்டு பெட்டை உங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த பெட்டை ரிட்டர்ன் எடுத்து வச்சுக்கோ. 10 வருஷம் வாரண்டி இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் நான் மார்க்கெட்டில் 50,000 வருதுங்க. நான் 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. 2 லேட்டெக்ஸ் பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, டெலிவரி, 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறேங்க. இப்போ நீங்கள் பார்த்து எல்லாமே காயர், ஃபோமு, லக்ஸுரி மேட்ரஸ், நல்லா குஷன், அது இதுன்னு நிறைய பார்த்துட்டோம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனைனா முதுகு வலி. இந்த மாதிரி நிறைய மேட்ரஸ் யூஸ் பண்ணப்பா, ஃபோம் யூஸ் பண்ணேன், சாஃப்ட் ஆயிடுச்சு, குழி விழுந்துருச்சு. அப்புறம் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ண ரொம்ப சாஃப்டாக இருக்கு, என்னால் யூஸ் பண்ண முடியல, நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கேன், இல்லை வயசாயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்குன்னே ஒரு மேட்ரஸ் வச்சிருக்க பாருங்க. இங்கே பாருங்க, இது ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸ். 4 இன்ச்சுக்கு ஆர்த்தோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கல்லாட்டு இருக்குது பாருங்க. என்ன ஏறி மிதிச்சாலும் வந்துட்டு உள்ளே போகவே போகாது. இதில் நம்ம வந்து படுக்க முடியாது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குஷன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி குஷன் கொடுத்துட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த மாதிரி 32 டென்சி குஷன் கொடுத்துட்டு இதுக்கு மேலேயும் வந்துட்டு இந்த மசாஜ் ஃபோம் சொன்ன பார்த்தீங்களா, இதுவும் போட்டு இதோட டோட்டல் திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச் வரும். இந்த மாதிரி அக்குபஞ்சர் ஆர்த்தோ மேட்ரஸ் வாங்குனீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் கேளுங்க, 40,000 இருந்து 45,000 குயின் சைஸ் சொல்லுவாங்க. நான் இது வந்து உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு தரேங்க. 20,000 ரூபாய்க்கு 8 இன்ச்சு திக்னஸில் இந்த மாதிரி அக்குபஞ்சர் மசாஜ் சீட் போட்டு 2 பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டு, அதே மாதிரி டெலிவரி, இதுக்கும் 10 வருஷம் வாரண்டியோட நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு வந்து ஆர்த்தோவில் லேட்டெக்ஸ் போட முடியுமானா தாராளம் போட்டு தரேன். இங்கே பாருங்க, இதுவும் அப்படிதான். 4 இன்ச்சுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த ஆர்த்தோ வந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 32 இன்ச் குஷன் போட்டு இந்த மாதிரி தாய்லாந்து லேட்டெக்ஸை போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து மசாஜ் ஃபோம் வேண்டாம், எனக்கு ஃபோமே வேண்டாம், லேட்டெக்ஸில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு யூஸ் பண்ணும்போது நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, ஒரு 50 ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு. 28,000 பண்ணி தரேங்க. 2 லேட்டெக்ஸ் பில்லோ, மெத்த விரிப்பு, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இதுக்கு கொடுத்துடலாம். 10 வருஷம் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்றேன். இல்லை வந்து எனக்கு வந்து ஃபோமே வரக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸில் வேணாலும் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, 4 இன்ச்சுக்கு வந்து ஆர்த்தோ கொடுத்துட்டு 4 இன்ச்சுக்கு சீலோட காமிச்சிடுறேங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு மேக் பண்ணும்போது வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். எல்லா கஸ்டமருக்கும் மேட் இன் தாய்லாந்தோட சீலோட இருக்கும். 4 இன்ச்சு ஆர்த்தோ, 4 இன்ச்சு ஃபுல் லேட்டெக்ஸுங்க. பாருங்க, எந்த ஜாயிண்ட் இருக்காது. இது ஒரு கிங் சைஸு, எந்த ஜாயிண்ட் இருக்குது, 6க்கு 6.5 சைஸு. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்னா 60,000 70,000 இருக்கும். இது வந்து குயின் சைஸ் உங்களுக்கு 35,000 கொடுக்குறேங்க. அதே மாதிரி 2 latex pillow, bed spread, water protector, டெலிவரின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணி 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் காமிச்சிட்டேன். ஃபோமு, ஆர்த்தோ, லேட்டெக்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே காமிச்சாச்சு. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று இருக்கும், மேலே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ் தான் வேணும், எந்த மிக்சடு வேணாங்கிறதுக்கு ஒரு இது இருக்குங்க. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் 6 இன்ச்சு திக்னஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் தாய்லாந்து லேட்டெக்ஸுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல் மோல்டிங்கில் வந்துடும். எந்த விதமான ஜாயிண்டோ அந்த மாதிரி எதுவுமே வராது. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் 90,000 1 லட்ச ரூபாய் இருக்கும். ஒரிஜினல் ஏ கிரேட் தாய்லாந்து லேட்டெக்ஸ்ங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 45,000 கொடுக்குறேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூடவே வந்து இந்த மாதிரி மசாஜ் லேட்டக்ஸ் பில்லோ, ஒரு பில்லோ 2000 2500 ரூபா வரும். இந்த பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மசாஜ் பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துறேன், ஒரு மெத்த விரிப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிவரியும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இதுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா 20 வருஷம், 20 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. லேட்டக்ஸில் வந்து 2 இன்ச்சிலேருந்து 4 இன்ச்சு 6 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து மெத்த மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட கட்டில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்டன் கட்டிலுங்க, 5 அடி கட்டல் கொடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மெத்தை பேம்போ ஃபேப்ரிக் போட்டு, பேம்போ ஃபேப்ரிக் போட்டாலே ஒரு மெத்தையே உங்களுக்கு வந்து 20,000 25,000 சொல்லுவாங்க. இந்த பேம்போ ஃபேப்ரிக் போட்டு ஸ்ப்ரிங் பெட்டுங்க, டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்டலும் கொடுத்து வெறும் 25,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி, 5 வருஷம் வாரண்டியோட இந்த கட்டல், இந்த பேம்போ போட்ட ஸ்ப்ரிங் மெத்தை ப்ளஸ் ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட், டெலிவரியோடு சேர்ந்து காம்போ பேக்காக வந்துட்டு 25,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன் வேணும், இந்த மாதிரி குயினில் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கிங் சைஸ்லையும் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அதை விட வேணும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் வேணும், ஸ்டோரேஜோட வேணாலும் இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோரேஜும் பண்ணிக்கலாம். இது தேக்குங்க. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜும் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜும் பண்ணுற கட்டலும் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி கார்விங்லேயே வந்துட்டு வந்து டக் மாடல், மயில் மாடல்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய மாடல்ஸ் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி வேணும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட்டல் வந்து எந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்களே அதை ஃபோட்டோ அனுப்பிட்டாலும், என்ன மரத்தில் வேணும், உங்களுக்கு தேக்கில் வேணுமா, இல்லை மகாகனியில் வேணுமா, இல்லை அக்கேசியா வுட்ல வேணுமான்னு சொல்லி நீங்களே சொல்லிட்டாலும் அது எந்த மாடல் வேணாலும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு என்ன பட்ஜெட்னு சொல்லி சொல்லிடுவோம். உங்களுக்கு ஓகே ஆனதுக்கப்புறம் நீங்கள் பெருசாக ஒன்றும் அமௌண்ட் அதில் 50,000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் 1000 ரூபா பே பண்ணால் போதும். மொத்தத்தையும் ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துட்டு மொத்த அமௌண்ட்டையும் நாங்கள் வாங்கிக்குவோம்.